நடிகர் விஜய் தனது சமூகப் பொறுப்பின் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டில் பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்ச்சிகளை கடந்த சில ஆண்டுகளாக நடத்தி வருகிறார். பரிசுகள் ஒவ்வொரு மாணவருக்கும் ஊக்கத்தொகை, சான்றிதழ் மற்றும் பொன்னாடை வழங்கப்பட்டது. விழாவின் முக்கியத்துவம். இந்த நிகழ்ச்சியில் விஜய் மாணவர்களுக்கு கல்வியின் முக்கியத்துவம், சமூகப் பொறுப்பு மற்றும் அரசியல் விழிப்புணர்வு குறித்து உரையாற்றினார். தற்போதைய அறிவிப்பு. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழா நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கான அறிவிப்புகளும் மாவட்ட வாரியாகவும் அறிவிப்புகளும் வெளியாகியுள்ளது. கட்சி நிர்வாகிகளின் மூலமாக பொதுத் தேர்வில் சிறப்பான மதிப்பெண் பெற்ற மாணவர்களின் விவரங்களையும் சேகரித்தனர். முதற்கட்டமாக மே முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அன்று Mahabalipuram த்தில் உள்ள நான்கு பாயிண்ட்ஸ் ஷெரட்டன் கோட்டலில் பாராட்டு விழா நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சிகள் மாணவர்களுக்கு ஊக்கத்தை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் விஜயின் சமூக பொறுப்பையும் அவரது அரசியல் கட்சி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கல்வி மேம்பாட்டிற்கான வெளிப்படுத்துகின்றன.